ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் ஏழு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நாம் எத்தகைய மனோபாவத்துடன் காணிக்கையை செலுத்துகிறோம், எந்த உணர்வுடன் அர்ப்பணிக்கின்றோம் என்பதையே இறைவன் பொருட்படுத்துகின்றான். அதன் எண்ணிக்கையாலோ விலைமதிப்பாலோ அவன் மனம் இளகுவதில்லை. திரௌபதி தான் சமைத்த பாத்திரத்தில் ஒட்டி கொண்டிருந்த மிகச் சிறிய கீரையை பகவானுக்கு அளித்தாள். அவர் அதை உண்டு தன் வயிறு நிறைந்து விட்டதாகவும் பசி அனைத்தும் தீர்ந்து விட்டதாகவும் கூறினார். ருக்மிணி தராசில் ஒரே ஒரு துளசி தளத்தை மட்டுமே வைத்தாள். ஆனால் அவள் அதை தன் பக்தியால் நிறைத்திருந்ததால் அது கிருஷ்ணரின் எடைக்கு எடை ஆகிவிட்டது. குசேலர் சிறிதளவு அவளையே பகவானுக்கு எடுத்துச் சென்றார். அதை ருசித்து உண்ட பகவான் பக்தி நிறைந்த அந்த அர்ப்பணிப்பால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். கரை படிந்து அழுக்காக இருந்தாலும் ரிசர்வ் வங்கியின் முத்திரை பதித்த நூறு ரூபாய் நோட்டின் மதிப்புக்கு அதே அளவுள்ள மற்றொரு வெண்மையான தடித்த சுத்தமான காகித துண்டு ஈடாகாது. அதை போன்று பக்தியின் முத்திரை கொண்ட அவல் விலை மதிப்பற்றதாகி விடுகிறது. ஆகவே வாழ்க்கை எனும் மரத்தில் விளைந்த பிரேமை எனும் கனியை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். தெய்வீக அருளுரை செப்டம்பர் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று. இறைவன் பாவப்பிரியன், பாக்கியப்பிரியன் அல்ல. உலகம் பாக்கியத்தை, அதாவது வெளிப்புற பகட்டையே பொருட்படுத்துகிறது. ஆனால் இறைவன் உங்கள் மனோபாவத்தையே பொருட்படுத்துகிறான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.